வணக்கங்க.
வணக்கம்.
இன்னைக்கு நீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லைங்களா, இந்த R.O தண்ணிய பத்தி.
ஆமாங்க, இப்ப ரொம்ப பொதுவாயிருச்சு அது.
ஆமா, நம்ம வீட்டுல கடையிலன்னு இப்ப எல்லா பக்கமும் இருதான். தண்ணி சுத்தமாயிரும் நம்ம பாட்டுக்கு குடிக்கிறோம். ஆனா அதுல கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குதுன்னு தகவல் வருதுங்க.
ஆமாங்க, உலக சுகாதார நிறுவனம் கூட சில எச்சரிக்கைகள் கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா, R.O தண்ணிய கொஞ்ச நாள் குடிச்சாலே சில சங்கடங்கள் வர வாய்ப்பு இருக்காம். அப்படியா சேதி?
சரி, அப்ப அத பத்தி கொஞ்சம் விரிவா பாத்துரலாங்களா?
கண்டிப்பாங்க, பார்க்கலாம்.
முதல்ல இந்த R.O இயந்திரம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். தண்ணியில இருக்கிற அந்த அழுக்கு, கிருமி இதெல்லாம் எடுத்துருது இல்ல?
ஆமாங்க, நல்லாவே சுத்தப்படுத்துறது, அதுல சந்தேகம் இல்ல.
ஆனா அது கூடவே நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியமான சில தாதுப்புகளையும் எடுத்துருதுன்னு சொல்றாங்களே.
அதுதாங்க பெரிய சிக்கலே இப்போ. கால்சியம், மெக்னீசியம் மாதிரி நமக்கு அத்தியாவசியமா தேவைப்படுறத
எவ்வளவுங்க எடுக்குது?
அதுதாங்க அதிகம். கிட்டத்தட்ட 92ல இருந்து 99% வரைக்கும் கூட எடுத்துருதான்.
அடேங்கப்பா, அவ்ளோவா?
ஆமாங்க, செக் குடியரசு, ஸ்லோவாக் குடியரசு நாடுகள்ல இத பத்தி ஆய்வு செஞ்சிருக்காங்க.
ஓ, என்ன கண்டுபிடிச்சாங்க?
அங்க இந்த மாதிரி தண்ணிய குடிச்ச மக்களுக்கு கொஞ்ச வாரத்திலேயே, ஆமா, இல்லாட்டி மாசத்திலேயே கூட உடம்புல சோர்வு, அப்புறம் ஒரு மாதிரி பலவீனம், சதை பிடிக்கிறது, ஏன் நெஞ்சு சம்பந்தமான பிரச்சனை கூட வந்துதான் சொல்றாங்க.
அப்பவே வா? ஐயோ, காரணம் என்னவா?
முக்கியமா உடம்புல இந்த மெக்னீசியம், கால்சியம் சத்தெல்லாம் குறைஞ்சு போனதுதான் காரணமா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க.
அட கொடுமையே, அப்ப நம்ம சாப்பாட்டுல எடுக்கிற சத்தெல்லாம் பத்தாதுங்களா? சோறு தண்ணியில இருக்கிறது போதும்னு நினைச்சோமே.
அதுதாங்க இல்லைங்க, அதுதான் இங்க பிரச்சனை.
ஓ,
போதுமான தாது உப்பு இல்லாத இந்த R.O தண்ணியை நம்ம குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அது நம்ம உடம்புல ஏற்கனவே இருக்கிற தாது உப்பு கூட அதையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு சிறுநீர் வழியா வெளியேத்தி விட்டுறதுன்னு சொல்றாங்க.
என்னங்க? ஆமா, ஐயோ, அப்ப சாப்பாட்டுல வர்றது பத்தாதுன்னு சொல்றீங்க, இருக்கிறதும் போயிடுமா?
ஆமாங்க, அப்போ ரெட்ட நஷ்டம் மாதிரி தானுங்களே. சாப்பாட்டுல கிடைக்கிற தாது உப்பு இந்த R.O தண்ணியால வர இழப்பை ஈடுகட்டாதுன்னு சில ஆய்வுகள் சொல்லுதுங்க.
கேட்கவே கொஞ்சம் கவலையா தான் இருக்குதுங்க. வேற என்ன மாதிரி பாதிப்புகள் சொல்றாங்க?
இது மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல அந்த எலக்ட்ரோலைட்ஸ்ன்னு சொல்றோம்ல, அது நம்ம உடம்பு இயங்க ரொம்ப முக்கியம்.
ஆமா ஆமா,
அதையும் இந்த தண்ணி நீர்த்து போக செய்தான்.
ஓஹோ, அதனால என்ன ஆகும்?
இதனால முதல்ல பார்த்தா சோர்வு, தலைவலின்னு சும்மா ஆரம்பிக்கும்.
சரிங்க.
ஆனா போக போக சதை பிடிக்கிறது, அப்புறம் நெஞ்சு படபடப்பு, இதய துடிப்புல மாற்ற வரைக்கும் கூட போகலான்னு எச்சரிக்கிறாங்க. இவ்வளோ இருக்கா?
சில சமயம் முக்கிய உறுப்புகளோட செயல்பாடு கூட பாதிக்கப்படலாம். உயர் ரத்த அழுத்தம், வயிற்று புண்ணு வர்றது, கர்ப்ப காலத்துல சிக்கல், ஏன் பிறந்த குழந்தைக்கு மஞ்சள் காமாலை, ரத்த சோகை, எலும்பு முறிவு, வளர்ச்சி குறைபாடுன்னு பல பிரச்சனைகளுக்கும் இது ஒரு மறைமுக காரணியா இருக்கலாம்னு சில குறிப்புகள் இருக்குதுங்க.
குடிக்கிறதுக்கே இப்படின்னா இந்த தண்ணியை வச்சு சமைச்சா என்னங்க ஆகும்?
காய்கறி வேக வைக்கிறப்பெல்லாம்
அங்கேயும் பிரச்சனை இருக்குதுங்க. அது இன்னொரு பெரிய சங்கதி.
அது என்னங்க?
R.O தண்ணில நீங்க காய்கறி, கீரை, பருப்புன்னு எதை சமைச்சாலும் அதுல இருக்கிற நல்ல சத்துக்கள் ஆமா, குறிப்பா அந்த மெக்னீசியம், கால்சியம்லாம் ஒரு 60% வரைக்கும் அந்த தண்ணியோடயே போயிடுதாம்.
போயிருமா? ஐயோ.
இன்னும் தாமரம், காப்பர், மேங்கனீஸ் மாதிரியான சின்ன சின்ன நுண் சத்துக்கள் எல்லாம் இன்னும் அதிகமா 66ல இருந்து 86% வரைக்கும் கூட வீணாகுதாம்.
அப்போ சமைச்சும் புரோஜனம் இல்லாம போயிருமா? அதுவே கொஞ்சம் தாது உப்பு இயற்கையா இருக்கிற நல்ல தண்ணியில சமைச்சா இந்த சத்து இழப்பு ரொம்ப கம்மியா இருக்குங்க.
சரி சரி. இப்ப சில R.O மெஷின்லயே திரும்ப மினரல் சேர்க்கிற மாதிரி வருதே, அதனால பிரயோஜனம் இல்லையா?
அப்படி செயற்கையா சேர்த்தா கூட தண்ணியில இயற்கையா கலந்திருக்கிற எல்லா சத்துக்களும் அதோட சரியான விகிதாச்சாரமும் கிடைக்காதுன்னு தான் உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது.
ஓ, அப்படியா?
ஆமாங்க. சில பேர் அவங்க தண்ணியோட தன்மைக்கு ஏத்த மாதிரி செய்றாங்க. ஆனா இயற்கையா இருக்கிற அந்த கொஞ்சோண்டு தாதுப்பு கூட நம்மள சில சமயங்கள்ல காப்பாத்தும்.
ஆமாமா.
அதை செயற்கையா 100% கொண்டு வர்றது கஷ்டங்க.
சரிங்க.
அப்புறம் இன்னொரு பெரிய சங்கடம் இருக்கு பாருங்க இதுல.
என்னங்க அது?
இந்த R.O இயந்திரம் தண்ணியை சுத்திகரிக்கிறப்ப நிறைய தண்ணியை வீணாக்குது.
ஆமாங்க, அந்த ரிஜெக்ட் வாட்டர்.
ஆமா, ஒரு பங்கு நல்ல தண்ணிக்கு 3-4 பங்கு தண்ணியை ரிஜெக்ட் தண்ணின்னு சொல்லி வெளியேத்துது. கிட்டத்தட்ட 70-80% தண்ணி வீணாகுது. அவ்வளோ தண்ணி வீணாகுதா?
ஆமா, அந்த தண்ணியும் சும்மா இல்ல. உப்பு தன்மையோட ரசாயனத்தோட இருக்கிறதால வேற எதுக்கும் பெருசா பயன்படுத்த முடியறதில்ல.
இதுவும் பெரிய பிரச்சனை தான். ஆக மொத்தத்துல இந்த ஆர்ஓக்கு பதிலா என்னதாங்க செய்யறதுன்னு தெரியலையா.
அது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதுதான்.
தண்ணிய கொதிக்க வச்சா போதுமா? ஆனா அதுலயும் நீங்க ரசாயனம் போகாதுன்னு சொல்றீங்க.
ஆமாங்க, தண்ணிய பொதிக்க வைக்கலாம், அதுல கிருமிகள் சாகும், நல்லதுதான். ஆனா ரசாயன கலப்பு இருந்தா அது போகாது.
சரி.
குளோரின், அயோடின் மாதிரி சிலதை பயன்படுத்தலானாலும் அதுலயும் சில வரைமுறைகள் இருக்கு. எல்லாருக்கும் எல்லா நேரத்துக்கும் சரிப்பட்டு வராது.
ஓ, அப்போ சுத்தமான தண்ணி வேணுங்கிறது ஒரு பக்கம் முக்கியம்.
ஆமாங்க.
அதே நேரம் இயற்கையான சத்துக்களும் நம்ம உடம்புக்கு வேணுங்கிறது இன்னொரு பக்கம். இது ரெண்டையும் எப்படி சரி செய்யறது?
இதுதாங்க இப்ப நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய முக்கியமான கேள்வி. ஆமா. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நாம சுத்திகரிக்கிறேன்னு சொல்லி தண்ணியில இருக்கிற நல்லதை இழந்துடுறோமா? இல்ல நமக்கு கிடைக்கிற தண்ணியோட இயற்கை தரத்தையே நல்லபடியா வச்சுக்க என்ன செய்யணும்னு பார்க்கணுமா?
கரெக்ட்.
இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்த தடவை சந்திக்கிற வரைக்கும் இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சுக்கிட்டே இருங்க.
நன்றிங்க.
நன்றி.